என் மாஸ்டர் தூய அன்பின் சாரம். எழுதியவர் ஸ்ரீ பார்த்தசாரதி ராஜகோபாலாச்சாரி. முன்னுரை. இந்த புத்தகத்தின் முந்தைய ஆங்கில பதிப்புகளின் பின்குறிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் இந்த புத்தகத்தை நான் எழுதுவதற்கு காரணமாக இருந்த ஓர் அனுபவத்தை விவரித்து இருக்கிறேன். எனது மாஸ்டரிடமிருந்து என்னுள் பிறந்த ஓர் உள்முகமான கட்டளையின் விளைவு அது என்று நான் நம்புகிறேன். அந்த அனுபவத்திற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நான் விளக்க முயற்சிக்கிறேன். மாஸ்டர் எனக்கு ஏன் அந்த உத்தரவை இட்டார் என்பது இந்த விளக்கத்தின் மூலம் புரியலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் என் மாஸ்டர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்தார். கடைசியில் அவரை லக்னோ மருத்துவமனையில் சேர்க்க வேண்டியதாயிற்று. ஏறக்குறைய ஒரு மாதம் அவர் அங்கே சுயநினைவு இல்லாமல் கோமாவில் படுத்து கிடந்தார். அப்போதே அவருக்கு எழுபத்தி ஐந்து வயது. அவர் முதுமை அடைந்து விட்டதால் அவருடைய முடிவு நெருங்கிவிட்டதோ என்ற ஆழ்ந்த பயம் பலரிடம் இருந்தபோதிலும் எவரும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவருக்கு சுய நினைவு திரும்பியது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிசயமாகவே இருந்தது. பிறகு அவர் தன் ஆரோக்கியத்தை திரும்பப் பெற்று வீடு திரும்பினார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருந்த பொழுது ஒரு சில நாட்கள் அவருடன் இருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு மாத காலம் நீடித்த அவருடைய வேதனைக்குப் பிறகு அவர் லக்னோ மருத்துவமனையிலிருந்து ஷாஜகான்பூர் திரும்பிய பொழுது நானும் அவருடன் சென்றேன். அவருடைய உடல் நலம் ஓரளவு தேறும் வரை நான் அவருடனேயே பல நாட்கள் தங்கியிருந்தேன். அப்போது என்னை தன் ஆன்மீக பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து விட்டதாகவும் எப்போது தேவையோ அப்போது அவரை பின்தொடர்ந்து மிஷனின் தலைவர் பதவியை ஏற்க வேண்டும் என்றும் கூறினார். எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி கணத்திற்கு கணம் கண்ணீர் விடச் செய்த நாட்கள் அவை.
கடும் வெயிலில் பொழியும் வசந்த கால மழைத்தூறலைப் போல அவருடைய ஆழ்ந்த இதமான அன்பு என் மீது பொழிந்த அருளார்ந்த நாட்கள் அவை. நாங்கள் இருவரும் உடலார்ந்த நிலையில் இருவர் என்பதைத் தவிர எங்களுக்கு இடையே வேறு எதுவுமே தடுப்பாக இருந்ததாக தெரியவில்லை. அவை எங்கள் இருவருக்கு இடையே மிக அதிகமான தனிப்பட்ட நெருக்கம் நிலவிய நாட்களும் கூட. எங்களுக்கு இடையே இருந்த எல்லா தடைகளையும் அவர் நீக்கிவிட்டது போல் எனக்கு தோன்றியது. அன்று நாங்கள் பேரானந்தத்துடன் இணைந்து ஒன்றிய தன்மையை மறுபடியும் அனுபவிப்பது என்பது மிக அரிதாகவே இருக்கலாம். அது எனக்கு மிக அதிக மகிழ்ச்சியை தந்த நேரம். அதே சமயம் வியக்கத்தக்க விதத்தில் அது மிக அதிக துக்கத்தை தந்த நேரமும் கூட. ஏனெனில் என் அன்பிற்கு உரியவர் ஒரு நாள் என்னை விட்டுவிட்டு ஒளி உலகத்திற்கு சென்று விடுவார் என்ற நிச்சயமான உண்மையை நான் அப்போது எதிர்நோக்கியே தீர வேண்டியிருந்தது. இந்த உண்மை எனது இதயத்தை ஏறக்குறைய உடைத்தே விட்டது. இதை ஒரு பார்வையிலேயே தெரிந்து கொண்ட அவர் அப்படிப்பட்ட எண்ணங்களுக்காக என்னை செல்லமாக கடிந்து கொண்டு, நான் இன்னும் பல வருடங்கள் உன்னுடன் இருப்பேன், இப்போது அதை பற்றி கவலைப்படாதே, ரெண்டாயிரத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் வரை நான் வாழ்வேன் என்று திருமதி டேவிஸ் சொல்லியிருக்கிறார். மற்றவர்களும் அப்படியே சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் இப்போது அழாதே, நான் நீண்ட காலம் உன்னுடன் இருப்பேன். என்றாவது ஒரு நாள் நாம் எல்லோரும் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அது வெகு தொலைவில் இருக்கிறது என்றார். இப்படியாக அவர் என்னை கடிந்து கொள்ளவும் எனக்கு ஆறுதலளிக்கவும் செய்வார். இருப்பினும் அவர் என்னை விட்டு போகும் அந்த நாளை பற்றிய எண்ணத்தை என்னால் தாங்கவே முடியவில்லை. என் இதயத்தில் மறைந்து கிடந்த துக்கம் இப்படித்தான் தொடங்கியது. அந்த துக்கம் என்னை விட்டு நீங்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த துக்கம் ஓர் ஆழ்ந்த பாதிப்பை ஏற்படுத்தும் உண்மையாகவே ஆகிவிட்டது. என் வாழ்க்கையின் எஞ்சிய நாட்களிலெல்லாம் அது என்னை வாட்டியே தீரும். இது எனக்கு அவர் மீது உள்ள அன்பை காட்டவும் அவரிடம் என் நன்றியை வெளிப்படுத்தவும் நான் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி என்னை தொடர்ந்து சிந்திக்கச் செய்தது. ஏனெனில் நான் பெற்ற அவருடைய அன்பு பரிசுகள் சிறிய பரிசுகளே அல்ல. நான் என்ன செய்ய வேண்டுமென்று இது என்னை ஆழ்ந்து சிந்திக்க வைத்தது. இதன் காரணமாக படிப்படியாக ஒரு உள்ளார்ந்த தவிப்பும் என் இதயத்திற்குள் இதை செய்தாக வேண்டும் என்ற ஆவேசமும் என்னை ஆட்கொண்டன.
இந்த மனநிலையில்தான் நான் மதுரையில் இருந்தேன். அங்குதான் அவருடைய உள்முகமான கட்டளை எனக்கு இடப்பட்ட அந்த அற்புதம் நிகழ்ந்தது. அதன் விளைவாக இந்த புத்தகம் எழுதப்பட்டது. நம் சுய முயற்சியினாலேயே அப்படிப்பட்ட உள்முகமான ஒரு தவிப்பை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவருடைய உதவி நமக்குள் தெளிவாக உருவாகிறது. பிறகு எல்லாமே சாத்தியமாகிவிடுகிறது என்பது என் திட நம்பிக்கை ஆகும். அவர் மீதான அன்பு மட்டுமே இதை சாத்தியமாக்க முடியும். ப. ராஜகோபாலாச்சாரி, மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பெங்களூர்.